AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ponmudi வழக்கில் நடந்தது என்ன? இப்போ சிறைக்கு செல்வதனால் திமுகவிற்கு ஏதாவது பின்னடைவு ஏற்படுமான்ற விஷயங்கள்லாம் இருக்குது சார். உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, திராவிட இயக்கத்தை பொறுத்தவரை நீங்கள் ஜெயலலிதாவே முதலமைச்சரே சிறைக்கு போயிருக்கார், கருணாநிதியே சிறைக்கு போயிருக்கார். திராவிட இயக்கத்துக்கும் சிறைக்கும் நீங்கள் நெருங்கிய தொடர்பு உண்டு. திராவிட இயக்கம் என்பது பெரியாரோடு முற்றுப்பட்டு விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் திராவிடர் இயக்க வரலாறு முடிவுக்கு வந்துருச்சு. இது திராவிட முன்னேற்றக் கழக வரலாறு. திராவிடர் கழகம் என்பது ஆட்சி அதிகாரம் சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்கு போகாத கட்சி. மக்கள் முட்டாளாக இருக்கான், இருட்டில் இருக்கான், அதான் கருப்பு சட்டை. மக்கள் எப்படி இருக்கான்? இந்த அன்றைக்கி அஞ்சு ஆறு கோடி பேர் மக்கள் இருந்தான், அன்றைக்கி எட்டு கோடி பேர் இருக்கான். இவன் இருட்டில் கிடக்கிறான், இரு வெளிச்சமே இல்லை. அதான் கருப்பு சட்டை தந்தை பெரியார் போட்டு விட்டார். இதுதான் அடையாளம். ஆனால் கருணாநிதி வந்த கர அண்ணாதுரை கருணாநிதி வந்த பிறகு நாற்பத்தி ஒம்போதில் பாதி வெளிச்சம் வந்துருச்சு. அதுதான் சிகப்பு. கருப்பில் பாதி சிகப்பு. அப்போது உண்மையாகவே இன்றைக்கி மக்களுக்கு வெளிச்சம் வந்துருச்சா? ஆ, வரல. இருட்டிலேயே கரு, அதாவது கரு மையிருட்டில் மக்கள் மாட்டிட்டான். மையிருட்டுனா இப்போ நீங்கள் வள்ளுவன் சொல்கிறான், இப்போ எல்லா சங்க புலவன் போகிறான்னு சொல்கிறான். மை இருட்டுனா தொட்டா ஒட்டிக்கும், கருப்பாயிரும் உடம்பு பூரா. அதுக்கு பேர் மை இருட்டுங்கிறான். இப்போ இந்த திராவிட இயக்கம் அண்ணா திமுக திமுக ரெண்டும் மை இருட்டாக இருக்குது. ponmudi திராவிடர் கழகத்திலிருந்து வர்றார். எண்பத்தி அஞ்சில் திமுகவாக மாறுறார். அப்படி திமுகவாக மாறுகிறது மாறுவதற்கு முன்பு திராவிடர் கழக கூட்டம் பகுத்தறிவாளர் கூட்டத்தில் பேச்சாளர் பேச்சாளருக்காக பேரை மாற்றிக்கிறார். அவருடைய உண்மையான பேர் தெய்வ சிகாமணி. அந்த பேர் என்ன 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 பேரை மாற்றுறாரு? பொன்முடியாக மாற்றுறார். அரசு ஊழியர் இருந்தாலும் விழுப்புரம் அரசினர் கலைக்கல்லூரியில் பேராசிரியர். இவர் பொதுக்கூட்டம் போய் பேசக்கூடாது, பொதுக்கூட்டத்தில் அரசியல் பேசக்கூடாது. அரசியல் பேசுவாங்க என்ன பண்ணுறாரு? பேரை மாற்றிக்கிறார். என்ன பேரை? தெய்வ சிகா, தெய்வம், தெய்வத்தினுடைய சிகா, சிகாமணினா தெய்வத்தினுடைய தலைமுடி. இதுதான் பொன்முடியாக மாறுது. முதல்ல அரசை ஏமாற்ற ஆரம்பிக்கிறார். எப்போ? எண்பத்தஞ்சில் திராவிட அதான் பகுத்தறிவாளர் கழக கூட்டம் திராவிட கழக கூட்டத்துக்கு போனால் நூறுரூவா அவருக்கு பேச்சாளர் தொகை, புரோட்டா சாப்பாடு வாங்கி கொடுப்பான், சரக்கு வாங்கி கொடுப்பான். இதுதான் அவருடைய பொழுதுபோக்கு. குடிச்சிட்டு பல இடத்துல நிதானம் இல்லாமல் கிடப்பாராம்.
குடிச்சிட்டு பல இடத்துல நீங்கள் நிதானம் இல்லாமல் கிடப்பதா அவருடைய நண்பர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு முந்தி கூட கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போனவர் டான்ஸ் ஆடுறார், கூத்தாட்டம் ஆடுறார், பார்த்துருப்பீங்க. காலையிலே குடிச்சிட்டாரு சொல்கிறாங்க. அப்போது இதுதான் அமைச்சர். இப்போ அவருக்கு மூன்றாண்டு காலம் ஐம்பது லட்ச ரூபா, அவருக்கு மனைவிக்கு ஐம்பது லட்சம், அவருக்கு ஐம்பது லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மாத காலம் அவருக்கு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. எப்படி? ஒரு மாதம். ஏன்னா ஒரு மாத காலம் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
அதான் அந்த முப்பது நாளுக்குள்ள அவர் மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. இதை கடுங்காவல் தண்டனைன்னு நீங்க குறிப்பிடுறதுக்கு என்ன சார் காரணம்?
அருமையான கேள்வி. என்னென்னா, ஒருவர் தூக்கு தண்டனை கை தூக்கு தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டார். நீங்கள் எல்லா எல்லா ரூம்லையும் அடக்கி வைக்கணும். அஞ்சு பேர் அஞ்சு பேர் ஒரு ஒரு ரூமு அடைச்சி வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு இருபது அறை இருக்கும். நூறு பேர் அடைச்சி வச்சுருப்பாங்க. காலைல ஒன்றா திறந்து விடுவாங்க, ஒன்றா நூறு பேர் வருவான், சாப்பாடு வாங்குவான். நூறு பேர் குளிக்க போவான், நூறு பேர் மத்தியானம் சாப்பாடு வாங்குவான், நூறு பேர் ஆறு மணிக்கு இருட்டும் போது ஜெயிலில் அடைச்சிருவாங்க. நூறு பேர் ஒன்றா இருப்பான் அது வரைக்கும். ஆனால் தூக்கு தண்டனை கைதின்னு அவனுக்கு ஜ ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னா அவனை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போய் எங்கே வச்சுருப்பாங்க? உயர் பாதுகாப்பு வளையம். அங்கே சிறைக்காவலர் ஒருவரை தவிர அவன் யாரையும் பார்க்க முடியாது. சிறைக்காவலர் எதுக்கு போவார்? சோறு கொடுக்க போவார். காலையில் சோறு கொடுக்க போவார், மத்தியானம் சோறு கொடுக்க போவார், சாயங்காலம் சோறு கொடுக்க போவார். அடைச்சே வச்சுருவான். அப்போ தற்கொலை பண்ணிட்டான்னா, ஆ எங்கே விழுந்து செத்து போயிட்டான்னா, கோபத்தில் மரத்து மாதிரி குதிச்சிட்டான்னா, அதுக்கு என்ன பண்ணுவாங்க? அவனை அவனுக்கு அவனே தண்டனை கொடுத்துக்குவான். அதனால் பாதுகாப்பு, உயர் பாதுகாப்பு வளையத்தில் அது பூட்டி தான், இருபத்தி நாலு மணி பூட்டி தான் இருக்கும். ஜெயிலர் என்ன பண்ணுவார்? திறக்கெல்லாம் மாட்டார், தட்டை சைடில் தட்டி விட்டுருவார். சாப்பாட்டை சாப்பாட்டு க தைய அவன் தான் அவன் தட்டு வச்சுருப்பான், இவன் தட்டு சாப்பாடு எடுத்து அவன் வட்டில் குழம்பு மீனை போட்டு அப்படியே வந்துடுவார். இதுதான் குழம்பு, கறி கிரி எல்லாம் இதுதான். கறினா நீங்கள் அவனுக்கு மட்டனும் கொடுப்பாங்க. இதுதான். இப்போது அதே போல தான் பொன்முடிக்கு என்ன ஆச்சுன்னா, முப்பது நாள் அவருக்கு அப்பீல் போகிறதுக்கு முப்பது நாளில் கேஸை டிஸ்மிஸ் ஆகலாம், நம்பர் ஆகாமல் கூட போகலாம். எதில்? இந்த முப்பது நாளில். அப்போ முப்பது நாள் கழித்து அவருக்கு என்ன தண்டனை, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, ஜெயிலுக்கு போகணுமா, விடுதலை ஆகுமா, கட்சி பதவி என்ன ஆச்சு, சொத்து என்ன, அது காப்பாற்ற முடியுமா, பொண்டாட்டியை காப்பாற்ற முடியுமா, பொண்டாட்டிக்கு ஐம்பது லட்ச ரூபா ஃபைன் கட்டணுமே, மகன் நம்ம ஜெயிலுக்கு போனால் கட்சியை காப்பாற்றுவானா, விழுப்புரம் மக்கள் நமக்கு ஓட்டு போடுவானா? முப்பது நாள் பயங்கரமான மன அழுத்தம்.
இப்போ இந்த வழக்கு பின்னணி குறித்து சொல்லுங்கள் சார். இப்போ
அதாவது அவர் மேலே ஒரு நாலு வழக்கு நிலுவையில் இருக்குது. ஒன்று அந்த சவுடு மண் அரசுக்கு இழப்பே வந்து இருபத்தாறு கோடி ரூபா. அந்த வழக்கு இன்னும் வரல. அது வந்து சிவி சண்முகத்தை பர்ச்சேஸ் பண்ணிட்டார் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே. யார் சிவி சண்முகம்? அதிமுக அமைச்சர். அவரை விலை கொடுத்து வாங்கி அந்த வழக்கை நீர்த்து போக வச்சார். அதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு இழுக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இரு ஏறக்குறைய பதிமூணு வருஷம் இழுக்கிறதுக்கு தான் காரணம். அதனால தான் ஜெயலலிதாவால் சி வி சண்முகம் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இவர் நினச்சா யாரை வேணால் பர்ச்சேஸ் பண்ணுவார். அதிமுக அமைச்சர்களை பர்ச்சேஸ் பண்ணுறார். அப்போது அது ஒரு வழக்கு தனியாக இருக்குது. சூ சூமோட்டோவா ஆனந்த வெங்கடேஷ் நீதியரசர் போட்ட ஒரு வழக்கு அது நிலு நிலுவையில் இருக்குது. இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்தை கடந்து திமுக ஆட்சி காலத்தை ஒரு மூணு வருஷம் கடந்துருக்கு. கடந்து நீங்கள் இந்த இந்த வழக்கில் அனைத்து சாட்சிகளையும் நீங்கள் சந்தேகத்தை கிடமின்றி நி நிரூபிக்கப்பட்டதனுடைய விளைவு தான் இவருக்கு மூணு வருஷமும் ஐம்பது லட்ச ரூபா, பொண்டாட்டிக்கு ஐம்பது லட்ச ரூபா அபராத தொகை கொடுக்கப்பட்டிருக்கு. மனைவி பேரில் நாற்பத்தாறு கோடி ரூபா ஒரு தேசிய வங்கியில் ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்கிறதா இடி பேப்பர் எடுத்திருக்கான். அப்போது லஞ்சம், லாவண்யம், ஊழல் எது செய்தாலும் எந்த அரசுகளும் தன்னை கட்டுப்படுத்தாதுன்னு நினைக்கிறார்.
சில பேர் என்ன எழுதுறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னா, கலைஞர் இருந்திருந்தால் இது மாதிரி விட்டுருக்க மாட்டார், ஏன்னா ஒரு கடை தொண்டனுக்கு வந்து இது ஏற்படலை, இது மாதிரியான விஷயங்கள் மினிஸ்டராக சிட்டிங் மினிஸ்டராக இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸ்டாலின் வந்து தன்னோடு இருப்பவர்களை காப்பாற்ற தவறிவிட்டாருன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது உண்மையா சார்? இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஜெயலலிதாவே ஜெ ஜெயலலிதா காப்பாற்றிக்க முடியல. ஜெயலலிதா எப்படி மற்ற அமைச்சரை காப்பாற்றிக்குவார்? ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது ஜெயலலிதா ஜெயிலுக்கு போச்சா? ஜெயலலிதா ஜெயலலிதாவாலேயே தன்னை காப்பாற்றிக்க முடியல, இதுதான் நிலைமை. நீதிமன்றத்துக்குள்ளே வந்து யாரும் ஆளுமை செலுத்த முடியாது. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது. உச்சநீதிமன்றம் எப்படி எந்த ஆவணங்கள் அடி அடிப்படையில் பார்க்கணுன்னா இது எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு, சட்டத்தில் இவரை தண்டிச்சிருக்கா, இல்லை சரியாக இவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கா, இல்லை இவருடைய வாதங்கள், அரசு தரப்பு வாதங்கள் எல்லாமே கவனமாக பரிசீலிக்கப்பட்டிருக்கா, இவர் உண்மையாகவே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரா, ஒரு மனைவி விசாரிச்சு சேர்த்திருக்காரா, இதெல்லாம் தான் சுப்ரீம் கோர்ட்டு பரிசீலிக்கும். கீழே நீதிமன்றங்கள் தான் சாட்சிகளை, சம்பிரதாயங்களை, உயிருள்ள சாட்சி, உயிரில்லாத சாட்சி, ஆவணங்கள் எல்லாம் விசாரிக்கிறது எது? கீழே நீதிமன்றம். கீழே நீதிமன்றத்தில் விழுப்புரத்திலிருந்து ஒரு வழக்கு வேலூருக்கு மாற்றப்பட்டு அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதை தான் நீங்கள் உயர் நீதிமன்ற நீதியரசர் என்ன பண்ணுறாரு? சூமோட்டாவை எடுத்து வழக்கை பதிவு பண்ணுறார். அது பெண்டிங் இருக்குது, அது பெண்டிங் இருக்குது. அப்போது இந்த வழக்கு ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்கார். இதுக்கான ரெவன்யூ இல்லை, இதுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டலை, இது எந்த வழியில் வந்ததுன்னு நிரூபிக்கலை. அப்போது அரசு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு தான் இந்த சொத்து சேர்த்திருக்கார். இதுதான் இப்போ மூணு வருஷமே ஐம்பது லட்ச ரூபா தண்டனையும். இது சரியானதா இந்த தீர்ப்பு? இந்த நீதியரசை நீதி பரிபாலனை செய்யறது சரியா? இதில் ஏதாவது தவறு தவறு நடந்திருக்கான்னு தான் உச்ச நீதிமன்றம் பார்க்குமே தவிர இந்த விசாரணையை விசாரணை செய்த சாட்சியங்களை மீண்டும் விசாரிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. உச்ச நீதிமன்றம் என்பது நீங்கள் ஒரு குற்றவாளி தப்பிச்சுக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இதன் அடிப்படையில் தான் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இப்போ பார்க்கப்படும். அப்போது உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த நம்ம இந்த வழக்கு நம்பரே ஆகாதுங்கிறாங்க. மூத்த வழக்கு என்ன சொல்கிறாங்க? இந்த வழக்கை எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது, அப்படி எடுத்து எடுத்துக்கொண்டாலும் டிஸ்மிஸ் செய்யப்படும். இதுதான் பொன்முடிக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர் கருணாநிதி குடும்பத்துக்கு நெருக்கம், ஸ்டாலினுக்கு நெருக்கம். அதாவது நீங்கள் கருணாநிதி உயிரோடு இருந்த காலத்தில் ராஜா வீட்டில் கூடுவாங்களாம். ராஜா, ஏவா வேலு, ponmudi மூணு பேர் மூணு பேரும் கூடி அரசியல் நகர்வுகளை, திமுக அரசியல் என்ன, அதிமுக அரசியல் என்ன, பாமக அரசியல், சிறுத்தை அரசியல், எல்லா அரசியலையும் அலசி ஆராய்ஞ்சு அடுத்த நாள் காலையில் கொண்டு போய் யாருன்னு சொல்லுவாங்களாம்? கருணாநிதிக்கு சொல்லுவாங்களாம். கருணாநிதி அதை நீங்கள் நடவடிக்கை எடுத்து கட்சியை காப்பாற்றுவார், அரசியலை காப்பாற்றுவார், டெல்லியில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், எல்லா வேலையும் செய்வார். ஆனால் இப்போ அது போன்ற குழு ஸ்டாலினுக்கு இல்லை, அதனால தான் நான் மாட்டிக்கிட்டேன். அது அதனால அப்போ இவர்கள் என்ன என்ன வேலை செய்வாங்க? சட்டத்துக்கு புறம்பாக செய்யக்கூடிய வேலைகளை சட்ட ரீதியாக செய்வதற்கு தான் இந்த ஆலோசனை. இந்த ஆலோசனை சட்டத்தை வளைக்கிறதுக்கு, அதிகாரியை வளைக்கிறதுக்கு, ஜனநாயகத்தை உடைக்கிறதுக்கு தான் இந்த ஆலோசனை. இப்போ அந்த ஆலோசனை செய்யப்படவில்லைன்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறார்.
அப்போது அந்த மூத்த பத்திரிகையாளர் யாருன்னு கேட்டால், முதலாளி ஆடிக்காரில் போயிட்டு இருந்தார், இந்த பத்திரிகையாளர் ஓட்ட பைக்கில் வந்தார். இப்போ பத்திரிக்கை கடைசி என்னாச்சுன்னா, முதலாளி மோட்டார் சைக்கிளில் போகிறாரு, வேலைக்கு வந்த அந்த பத்திரிகை ரிப்போர்ட்ரு இந்த மூத்த பத்திரிகையாளர் எதில் போகிறாரு? ஆடிக்காரில் போயிட்டுருக்காரு. ஒரு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள நீங்கள் உயர் மேட்டுக்குடியினர் குடியிருக்கக்கூடிய அடையார் வீட்டில் குடியிருக்கார். இவர் தான் சொல்கிறாரு, ஸ்டாலின் காப்பாற்றலை, சட்டத்தை உடைக்கலை, ஜனநாயகத்தை உடைக்கலை. ஜெயலலிதாவாக இருந்தால் இந்த விஜிலன்ஸ் டிஎஸ்பி எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருப்பார், சட்டையை கட்டியிருப்பாருன்னு சட்டத்துக்கு புறம்பா எப்படி தப்பிக்கிறதுன்னு ஆலோசனை கொடுக்குறார். இவர் தான் பத்திரிகையாளர். இது ஆலோசனை கொடுப்பவனா பத்திரிகையாளர்? தரகன், டிடிவியினுடைய தரகன் தான் இந்த வேலையை கொடுப்பான். அப்போது லஞ்ச ஊழல் இது மக்களுடைய காசு, இதை வாங்கினவனா கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, பொன்முடியாக இருந்தாலும் சரி, தெய்வ சிகாமணியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் கருணாநிதி, யாருக்கும் விலக்கு கிடையாது. மக்களுடைய காசை கொள்ளையடிக்கிற யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் நீங்கள் இந்த நாட்டில் ஜன சட்டத்தை சட்டத்தின் மீது மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையை காப்பாற்றும். இது செய்ய தவறினால் ஜனநாயகம் பலவீனப்பட்டு போகும்.
திமுக எப்படி எதிர்கொள்ள போகிறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ மழை வெள்ள காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் வந்து அரசு சரியாக செயல்படலைன்றது தான் பரவலாக எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி போயிட்டாரு, இப்போது இவர் ponmudi சிறைக்கு செல்வது உறுதியாகிருக்கு. இப்போ இது திமுகவும் திமுக தலைமை எப்படி எதிர்கொள்ள போகிறது, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, திமுக தலைமை இப்போ என்ன என்ன பண்ணணும்னா, ரைட், ponmudi வழக்கு முடிஞ்சு போச்சு, ponmudi சிறைக்கு போயிட்டார், அவ்வளோதான். இப்போ ponmudi குடும்பத்திலேருந்து ஒருவர் அந்த வேலையை செய்வார். ponmudi குடும்பத்திலேருந்து ஒருத்தர், நீங்கள் கௌதம் சிகாமணியோ அசோக் சிகாமணியோ, நீங்கள் இப்போ அவர் எம்பியாக இருக்கார், அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். சின்ன மகன் அசோக் சிகாமணி இந்திய கிரிக்கெட் வாரியத்தில், தமிழ்நாடு கிரிக்கெட் வாரியத்துக்கு தலைவராக இருக்கார். அகில இந்திய கிரிக்கெட் வாரிய தலைவர் யார்? அமித்ஷா மகன் ஜெய்ஷா.
அமித்ஷா.
ரெண்டு பேருக்கும் நல்ல தொடர்பு இருக்குது. அதனால் அப்பன் தப்பிக்க முடியல, மகன் தப்பிச்சுக்குவார். வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஒருவர் மூ மூத்த மகன் கௌதம் சிகாமணி எம்பி ஆவார், அடுத்த மகன் அசோக் சிகாமணி எம்எல்ஏ ஆவார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அரசியல் திமுகவுக்கு வாரிசு அரசியல் தான். அதனால் க கருணாநிதிக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி, பொன்முடிக்கு அடுத்து அசோக் சிகாமணி, துரைமுருகனுக்கு அடுத்து துரைமுருகன் பையன் நாடாளுமன்ற உறுப்பினர், டிஆர் பாலு, டிஆர் பாலு மகன் ராஜா அமைச்சர், எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்றில் சுகாதாரத்துறை அமைச்சர் யார்? ponmudi. மூக்கா முத்துவுடைய மகள் தேன்மொழி கடலூரில் அந்த அம்மா பிரசவத்துக்கு அட்மிட் ஆகிருக்கு. பார்க்க போகிறார் மனைவியும் கணவனும் அமைச்சர். அப்போது டாக்டர் சொல்லிட்டார், அபாயகர நிலைமை, குழந்தை வயிற்றுக்குள்ளே திரும்பிடுச்சு, அதனால் எப்படியாவது காப்பாற்றணும்னா சென்னை கொண்டு போய் சேருங்கன்னு. ரெண்டரை மணி நேரத்தில் அந்த சைரன் வச்ச காரில் நீங்கள் ponmudi மனைவி விசாலாட்சி மடியில் படுக்க வச்சு சைரன் வச்ச காரில் மூணு நாலு டிஸ்ட்ரிக்கு எஸ்பியை ரூட்டை கிளியர் பண்ண சொல்லி ரெண்டரை மணி நேரத்தில் கொண்டு வந்து இசபெல்லா ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்த்துறாரு. யார்? ponmudi. சேர்த்துன பிறகு தயாளமாக போய் சொல்லுது, என்னுடைய வாரிசு, என்னுடைய சந்ததியே நீதாயா காப்பாற்றிட்ட. இதுதான் அரசியல், இதுதான் தியாகம், இதுதான் மக்கள் சேவை. ஏழைப்பாடு அவனா ஆஸ்பத்திரி கிடந்தா காரில் ஏற்றிருப்பாரா?
குழந்தை செத்துட்டா கூட அட்டைப்பட்டியில் பாக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
கரெக்டாக சொல்கிறீங்க. ஆனால் அரசியல் தலைமை உடைய குடும்பத்தை கண்ணின் இமை காப்பது போல் காப்பவர்களுக்கு காப்பவர்களை அவன் என்ன ஜெயிலுக்கு போனாலும் சரி, இன்றைக்கு வரைக்கும் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கார், இலாக்கா இல்லாத அமைச்சர். அதே போல தான் ponmudi குடும்பம் என்ன நிலைமைக்கு ஆனாலும் அவர் மீண்டும் ஒரு எம்பி. யார்? கௌதம் சிகாமணி நாடாளுமன்ற உறுப்பினர், அசோக் சிகாமணி உதயநிதி அமைச்சரவையில் அமைச்சர். இதுதான் திமுக கண்டிப்பாக கை கைவிடாது. ஏன்னா இவர்களை நம்பித்தான் கருணாநிதி குடும்பம் இருக்குது, கருணாநிதி குடும்பத்தை நம்பித்தான் பொன்முடியை போன்றவர்களுடைய குடும்பம் இருக்குது. அதனால் இரு இருவர்களுக்குள் எழுதப்படாத பல ஒப்பந்தங்கள் இருக்குது.
இப்போ இந்த அம் பொன்முடிக்கு அடுத்து இவர்கள்லாம் வருவார்கள் அப்படின்னு லிஸ்ட்லாம் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்களா, அது உண்மையா சார்? இல்லை
இல்லை, அது அதாவது இடி நினைத்திருந்தால் பொன்முடியை வந்து எப்போவோ கைது பண்ணியிருக்கலாம், எப்போவோ சிறைப்படுத்தியிருக்கலாம், எப்போவோ வழக்கு போட்டிருக்கலாம். அப்படிலாம் நடக்கலையே, ஏன் இவ்வளோ நாள் தாமதிக்குது? இப்போ இது இது வந்து ஸ்டேட் விஜிலன்ஸ் போட்ட கேஸ். ஆனால் மத்திய அரசாங்கம் ப பல பேர் மேல பல பல பேர் மேலே வழக்கு இருக்க, ஏன் செய்யலை? ஏதோ வேறு நடந்துகிட்ருக்கு, தேவைன்னா பண்ணுறாங்க, தேவையில்லைன்னா விட்டுறாங்க. இது அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்குது. இப்போ இதே வந்து நீங்கள் திமுக ஆட்சி, திமுக ஆட்சியில் ஸ்டேட் விஜிலன்ஸ் தான் இந்த வழக்கு வழக்கை அதிமுக ஆட்சி காலத்தில் போட்டுது. அதிமுக ஆட்சி காலத்தில் போட்டு நீங்கள் இருபத்தி ஒன்று வரைக்கும் நகர்த்தி கொண்டு வந்து இதை உடைக்க முடியாமல், இதை எந்த விதமான பலவீனப்படுத்த முடியாமல் நீங்கள் இந்த இந்த வழக்குக்கு தண்டனை கிடைச்சி ஆகணுங்கிற நிலைமையை இறுதி செய்ததும் அதே விஜிலன்ஸ் துறை அதிகாரிகள் தான்.
அதனால் அவர்கள்தான் இதை இந்த வ இந்த வழக்கை மிக இறுக்கமாக நீங்கள் எதிரி தப்பிச்சு தப்பிவிடக்கூடாது என்பதற்காக கடுமையாக போராடி அனைத்து சட்ட நிபுணர்களை கலந்து ஆலோசித்து சட்ட ரீதியாக ஒரு ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்குறாங்கன்னு நீங்கள் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. நீதிமன்றம் அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதிலிருந்து யாரும் பின்வாங்கக்கூடாது. திமுக ஆட்சிக்கு வந்துன்னா இல்லைங்க அந்த வழக்கை நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம், இல்லை அது நாங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை அது அது அண்ணா திமுக ஆட்சி காலம், இது திமுக ஆட்சி காலம், அது அண்ணா திமுக போலீஸு, இது திமுக போலீஸு, அது அண்ணா திமுக விஜிலன்ஸு, இது திமுக விஜிலன்ஸு, இப்படிலாம் நடக்கும். ஆனால் அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் இவர் தப்பியே விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் எல்லா சட்ட நுணுக்கங்களையும் எல்லா சட்ட சரத்துக்களையும் இதில் இணைத்து கொடுத்ததனுடைய விளைவு தான் நீதியரசர் எந்த விதமான சந்தேகத்துக்கிடமின்றி தீர்ப்பளித்திருக்கிறார். இதுக்காக வேலை செஞ்சது யார்? அதிமுக காட்சி ஆட்சி காலத்தில் இருந்த விஜிலன்ஸ் துறை அதிகாரிகள். அதனால் ponmudi ponmudi இந்த ரெண்டு வருட காலம் பல முயற்சி செய்து ஒன்றும் நடக்கலை. இதைத்தான் நீங்கள் அந்த இப்போ பத்திரிகையாளர் சொல்கிறாரு, ஸ்டாலின் இதை காப்பாற்றிருக்கணும், ஜெயலலிதாவாக இருந்தால் எப்படியாவது சட்டத்தை வளைச்சி கிளைச்சி ஜனநாயகத்தை வளைச்சி நீதியை வளைச்சி எல்லாத்தையும் வளைச்சி குற்றவாளிகளை காப்பாற்றிருப்பாங்க. அந்த மாதிரியே காப்பாற்றிக்க முடியலையே. ஏன் என்ன நடந்தது? அது ஸ்டேட் விஜிலன்ஸ் கேஸ் தானே அது. அந்த அம்மா அதிகாரத்தில் இருக்குங்க, அதிகாரத்தில் இருக்கும்போதே காப்பாற்ற முடியல, நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு வழக்கு. அதே போல தான் ponmudi வழக்கு. அதனால் ஸ்டாலின் இல்லை, கருணாநிதியே நினைச்சாலும் காப்பாற்றிருக்க முடியாது.
இப்போ மற்ற அமைச்சர்கள் இதை எப்படி சார் பார்ப்பாங்க? இதுக்கப்புறம் நம்ம தப்பு செய்யக்கூடாதுன்னு நினைப்பாங்களா, இல்லை வந்து தப்பு வெளியே தெரியாதபடி தப்பு செய்யணும்னு நினைப்பாங்களா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, ரெண்டுமே இல்லை. தப்பு செய்யாமல் யாரும் மந்திரியாகவே முடியாது. அஞ்சு வருஷம் மந்திரியாக இருந்த யாரும் லஞ்சம் வாங்காமல் ஊழல் பண்ணாமல் நீங்கள் மக்கள் காசு சொ கொள்ளையடிக்காமல் இருக்கவே முடியல. மந்திரி வேலைக்கே வரமாட்டான். ஏங்க யாரும் மந்திரி வேண்டாங்க, அது என்னை விட்டுருங்க, நான் எம்எல்ஏவே இருந்துட்டு போயிடுறேன். எம்எல்ஏவை மந்திரின்னு வந்தால் கொள்ளையடிக்கணும், கட்சி தலைமைக்கு கொடுக்கணும், கட்சி தலைமை சொல்கிறத கேட்கணும். இதுக்கு தான் மந்திரி போஸ்ட் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச அதிமுக ஆட்சி காலத்தில் கோயம்புத்தூர் ராவணனுக்கு கொண்டு அஞ்சு கோடி கொடுத்தா மந்திரி. அப்படி தான் எம்எஸ் ஆனந்தெல்லாம் மந்திரி ஆகினார். கோவை ரா கோயம்புத்தூருக்கு ராவணன் தான் யார் யார் மந்திரி ஆகணும். எடப்பாடி மந்திரி ஆக்கிறதே கோவை ராவணன் தான். தங்கமணி, வேலுமணி எல்லா மணிகளையும் கோயம்புத்தூர் இருந்த ராவணன் தான் மந்திரி ஆக்குறார். என்ன தகுதி? கொள்ளையடிச்சு கொடுப்பான், அவன் கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் கொடுப்பான். இதுதானே, வேற என்ன தகுதி? சசிகலா இருந்த காலத்தில் மந்திரியான பல பேர் இப்படி தான் மந்திரியானான்.
இது திராவிட இயக்கத்தினுடைய பாலிசி. அதனால் திருடுவதற்கு தான் மந்திரி, திருடி கட்சி தலைமை கொடுக்கணும். இதுதான் ம மந்திரிக்கான வேலை.
இப்போ பொன்முடியிடம் இருந்த உயர்கல்வித்துறையை துறையை ராஜகண்ணப்பனுக்கு கொடுத்துருக்காங்க சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
ராஜகண்ணப்பன் வழக்கில் சிறையை, பல வழக்கில் சிறையில் அடைக்கப்பட வேண்டியவர். ராஜகண்ணப்பன் மீது பல வழக்கில் நிலுவையில் இருந்து, நீங்கள் இதே அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தவர் மேலே திமுக போட்ட வழக்கே நிறைய இருந்தது. இப்போ இவருக்கு உயர்கல்வி, உயர்கல்வியில் பூரா ஊழலாக மாறிடும். பொன்முடியை விட ஊழல் மொத்தத்தையும் விற்றிருப்பார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போகிறதா இருந்தது. ஆனால் சபரீசன் லாபியில் நான் என்ன வருதோ வாங்கி உனக்கு கொடுத்துறப்பா அப்படின்னு யார் சபரீசன் லாபியில் நீங்கள் உள்ளே வந்தவர் தான் ராஜா கண்ணப்பன். கண்ணப்பன் இப்போ ராஜா கண்ணப்பன் ஆகிட்டார். அப்புறம் ராஜா மந்திரி கண்ணப்பன் ஆயிடுவார். அந்த கண்ணப்பன் தான் ஊழல் வழக்கு, ப பல ஊழல் வழக்கு அவர் மேலே இருக்குது. அவர்கிட்ட இப்போ கொடுக்கப்பட்டிருக்குன்னா என்ன, எதுக்கு ஊழல் அதிகமாக செஞ்சு எனக்கு பணத்தை குடியா? இதுதான் மாப்பிள்ளை மாப்பிள்ளை சார் மூலம் அவருக்கு உயர்கல்வித்துறை குறை கொடுக்கப்பட்டிருக்கு. இது கூடிய விரைவில் பல விமர்சனங்கள், பல விஷயம் வெளியே வரும்பார். கூடிய விரைவில் நடக்கும். உயர்கல்வித்துறையில் நீங்கள் இணைவேந்தர், கல்லூரி இணைவேந்தரை போகிறதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் மார்வாடியே கொடுத்துருவோம். மார்வாடி கொடுத்துட்டு எல்லா அந்த கல்லூரி, அந்த யூனிவர்சிட்டி க கண்ட்ரோல் இருக்கிற கல்லூரி, அதில் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வசூல் பண்ணிடுவான். ப்ரைவேட் கல்லூரி அப்ரூவ்டு அப்ரூவ்டு ரினியூல் பண்ணி கொடுக்கணும்னா இந்த யூனிவர்சிட்டி தான் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்.
கல்வித்துறையில் மார்வாடிகளுக்கு என்ன சார் வேலை?
ஆ கல்வித்துறையில் இல்லை, பயிர் எல்லா துறையிலையும் மார்வாடி என்னென்னா ஒருவரை விசி ஆக்குவான், வைஸ் சான்சலர் ஆக்குவான். அதுக்கு நீங்கள் அமைச்சருக்கு அஞ்சு கோடி கொடுக்கணும். அமைச்சருக்கு அஞ்சு கோடி கொடுக்கணும். அஞ்சு கோடி கொடுத்துட்டு அந்த யூனிவர்சிட்டி கட்டுப்பாட்டில் ஒரு நூறு காலேஜ் இருக்கும். அதில் ரினியூவலுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் வாங்கி அஞ்சு கோடி வசூல் பண்ணிடுவான். இதுதான் வட்டியை போட்டு எடுத்துக்குவான். இதுதான் நடக்குது. ஆ அன்பு அன் அன்பழகன் மீது வழக்கு இருக்குது.
இப்போ
பழைய அதிமுக ஆட்சியில் இருந்தால நம்ம தர்மபுரி அன்பழகன் மேலே வழக்கு இருக்குது. என்ன வழக்கு? கோயம்புத்தூர் ராதாகிருஷ்ணன் ஒரு விசி, அவர் ஜெயிலில் இருந்தார். எனக்கு ரெண்டு விசி ஜெயிலில் இருந்தாங்க. எப்படி ஜெயிலுக்கு போனால் விசி? இங்கே அஞ்சு கோடி கொடுத்துட்டு அங்கே பத்து கோடி வசூல் பண்ணுறான். கல்வியில் வேறு எங்கெங்கே போய் சொல்கிறது? ஆ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விசி ஜெயிலில் இருந்தாங்க சார். ராதாகிருஷ்ணன் ஒரு வேளாண்மை பல்கலைக்கழக விசி ராதாகிருஷ்ணன் சாதாரண கிளார்க்கு அஞ்சு கோடி கொடுத்து விசி ஆகிட்டார். அதிமுக திமுக ஆட்சியில் எது வேண்டுமானாலும் நடக்கும்.
இப்போ இந்த ponmudi சிறைக்கு சென்றது தேர்தலில் ஏதாவது பிரதிபலிக்குமா சார்?
திமுக தான் ஜெயிக்க போகுது. திமுக கூட்டணி தான் ஜெயிக்க போகுது. எப்படி ஜெயிக்க போகுதுன்னா, சிறுபான்மை வாக்கு வங்கி, கிறித்துவ, முஸ்லீம், தலித்து, கம்யூனிஸ்ட் வாக்கு வங்கி பிஜேபிக்கு விழுகாது. அது திமுக தான் விழுகும்.
எந்த காலத்துலையும் பிஜேபிக்கு அவன் போட மாட்டான். பிஜேபி கூட்டணி இல்லைன்னா கூட அதிமுக அவன் போட மாட்டான். அதிமுக பிஜேபியினுடைய பி டீமாக தான் பார்க்குறான். யார்? கிறித்துவ, முஸ்லீம், தலித்து, பெரியார், கம்யூனிஸ்டுகள். இவங்க வாக்கு வந்து இருபது சதவீதம், பதினஞ்சு டு இருபது சதவீதம் இருக்குது. இந்த வாக்கு அப்படியே திமுக உழு உழுக்கும். அதுதான் திமுக ஜெயிக்கும். சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்காது, நாடாளுமன்ற தேர்தலில் மோடி எதிர்ப்பு. அதனால் கண்டிப்பாக சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் திமுக தான் நாற்பது சீட்டு ஜெயிக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. பழைய மாதிரி மூ மூன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்காது, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு முக்கியமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.